தமிழகத்தில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தப்படாததால் புதிய தேர்வுக்கான அறிவிப்பு எப்போது வெளியிடப்படும் என்று பிஎட் பட்டதாரிகளும் இடைநிலை ஆசிரியர்களும் மிகுந்த ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசின் கல்வி உரிமைச் சட்டத்தின்படி பள்ளிகளில் ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை பணியாற்றும் இடைநிலை ஆசிரியர்களும் பிஎட் முடித்த பட்டதாரி ஆசிரியர்களும் ஆசிரியர் தகுதி தேர்வில் கட்டாயம் தேர்ச்சி பெற வேண்டும். அதேபோல கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள், நவோதய பள்ளிகள் மற்றும் சிபிஎஸ்இ பாடத்திட்டம் உள்ள பள்ளிகளில் மத்திய ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி கட்டாயமாகும். சிடெட் தேர்வை மத்திய அரசு சார்பில் சிபிஎஸ்இ நடத்தி வருகிறது. மாநில அளவிலான டெட் தேர்வை அந்தந்த மாநிலத்தில் ஏதேனும் ஒரு தேர்வு அமைப்பு நடத்தும். அதன்படி தமிழகத்தில் டெட் தேர்வை ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்துகிறது. தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சில் விதிமுறையின்படி ஆசிரியர் தகுதி தேர்வு ஆண்டுக்கு இரண்டு தடவை நடத்த வேண்டும். அந்த வகையில் சிடெட் தேர்வு ஆண்டுக்கு இரண்டு தடவை முறையாக நடத்தப்பட்டு வருகிறது. ஆனால் தமிழகத்தில் அதற்கு நேர்மாறாக ஆண்டுக்கு ஒரு தடவை டெட் தேர்வு நடத்தப்பட்டாலே பெரிய விஷயமாக கருதப்படுகிறது. கடைசியாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் டெட் தேர்வு நடத்தப்பட்டது. அதன் பிறகு கடந்த இரண்டு ஆண்டு காலமாக டெட் தேர்வு நடத்தப்படவில்லை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் டெட் தேர்வுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டு ஜூலையில் தேர்வு நடத்தப்படும் என டிஆர்பி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடாந்திர தேர்வு அட்டவணையில் தெரிவித்திருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கடந்த புத்தாண்டு பிறந்தும் இன்னும் டெட் தேர்வுக்கான அறிவிப்பு கூட வெளியிடப்படவில்லை. இதனால் பிஎட் பட்டதாரிகளும் இடைநிலை ஆசிரியர் பயிற்சியை முடித்த ஆசிரியர்களும் மிகுந்த மனவேதனைக்கு உள்ளாகியுள்ளனர். காரணம், டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றால் அரசு பள்ளிகளில் அல்லது அரசு உதவி பெறும் பள்ளிகளில் எப்படியும் ஆசிரியர் பணியில் சேர்ந்து விடலாம் என்பதுதான். தற்பொழுது அரசு பள்ளிகளிலும் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் பட்டதாரி ஆசிரியர், தொடக்க நடுநிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வுக்கும் டெட் தேர்ச்சி கட்டாயம் என்பதால் டெட் தேர்வை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பணியில் உள்ள ஆசிரியர்களும் டிஆர்பியின் நடவடிக்கையில் மனச்சோர்வு அடைந்துள்ளனர். இதுகுறித்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் உயர் அதிகாரி ஒருவரிடம் கேட்டபோது, டெட் தேர்வு நடத்துவதற்கு அரசின் அனுமதி கிடைத்ததும் உடனடியாக அறிவிப்பு வெளியிடப்பட்டு தேர்வு நடத்தப்படும் என்றார். இது போன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த சந்திக்கலாம். நன்றி.